எங்களுக்கு பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்க வந்திருக்கிறார்கள் இன்னிசை வல்லுநர்கள் ஹார்மோனிய பேரரசு அருமை மாப்பிள்ளை சம்பாரட்டி எம் ஜி ராஜசேகர் அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூட்டை விட்டு கிளி போனது. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி போனது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும், தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்டாளில்லை, தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்டாளில்லை, கோயில் தொழும் தெய்வம் நீ நான் காணவில்லை, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் சேயே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
அருமை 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 அருமை. மிக அருமையான ஒரு பாடல், மெலோடியான சாங். உண்மையிலேயே ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்துருக்கேன் பாருங்களேன். இந்த தொண்டை ஒன்று மட்டும் அது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இல்லையா? அது ஆண்டவனுடைய கிஃப்ட். இது எல்லாருக்கும் இது மாதிரி வாய்க்காது. இப்போ பாருங்க, மனுஷனுக்கு மாத்திரம்தான் அந்த வித்தியாசம் இருக்கு. ஆடு மாடுகளுக்கெல்லாம் பாருங்க, எல்லா மாடும் ஒரே மாதிரி தான் கத்தும், மா மான்னு தான் கத்தும். எல்லா நாயும் வா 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 வான்னு தான் உழைக்கும். அதில் வித்தியாசம்லாம் தெரியாது. காக்கா எல்லா காக்கா கா கா கான்னு தான் கத்திட்டு கிடக்கான். எல்லா கிளையும் கீ கீன்னு தான் கத்தும். மனுஷனுக்கு தான் இவன் சத்தம் ஒரு மாதிரியா இருக்கா, அவன் சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு, இவன் சத்தம் வித்தியாசம் தெரியும். அதுலேயே ஆண்டவன் நம்ம மாப்பிள்ளைக்கு தனி ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருக்கேன். சாரீரத்தில் குளுமையான சாரீரம், எவ்வளோ அழகா நானாக நான் எனக்கு வரமாட்டேங்குது அந்த அந்த கூலிங்காக பாடுறதுக்கு அது என்ன ஒரு டேஸ்ட் அப்படி அது வரமாட்டேங்குது. அது காரணம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைப்பு. அதைத்தான் சொன்னான், யாருக்கு எது வருமோ அதைத்தான் செய்யணும். நாடகக்காரனை கொள்ள பேர் கெட்டு போகிறதுக்கு காரணம் இதுதான். நான் அவனை மாதிரியே பாடணும், நான் இவனை மாதிரியே பாடணும்னு நினச்சி அவன் இவன் மாதிரி பாடி தொலைங்கடான்னா கேட்குறாங்க இல்லை. ஏன்னா ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாரத்தை கொடுத்துருப்பான், அது மாதிரி தான் பாடணும். மியூசிக் டைரக்டர் பாட்டை போடும்போதே இந்த பாட்டை இவரு தான் பாடணும்னு மனசில் வச்சுருவாங்க. டிஎம்எஸ் பாடுற பாட்டை டிஎம்எஸ் தான் பாடணும், சீர்காழி பாடுற பாட்டை சீர்காழி தான் பாடணும். அப்படி இப்போ குளிர்ந்த மாதிரி ஒரு கூலிங் சாங் அப்படின்னா ஜேசுதாஸ், பிபி ஸ்ரீனிவாஸ் இந்த மாதிரி ஒரு கூலிங் வாய்ஸ் அவங்க தான் பாடணும். இப்போ மாற்றி பாடணும்னா விளங்காது. இப்போ பாருங்களேன், கமலஹாசன் படத்தில் ஒரு பாட்டு வந்துச்சு, மைக்கேல் மந்திர காமராஜன். அதில் மூட கலப்புற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. அதில் அப்படி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுவராத்திரி தூக்கம் இது, சுவராத்திரி தூக்கம் இது, சுவராத்திரி விடிய விடிய சுவராத்திரி விடிய விடிய சுவராத்திரி. இதை இப்படி பாடினாத்தான் அழகு. இந்த பாட்டை சீர்காழிக்கு கொடுத்து பாடணும்னா சுவராத்திரி தூக்கமே அம்மா சுவராத்திரி விடிய விடிய சுவராத்திரி அப்படின்னா மூடு வருமா இவனுக்காது? கடுப்பு தேவை. பொண்டாட்டியில எவ்வளவுமே கிட்ட வரமாட்டான். இப்ப இதே பக்தி பாடல் இருக்கு, அது டிப்பமான பாட்டு. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் இளையா, மருதமலை மாமணியே முருகையா. இதை இப்படி பண்ணாதான் அழகு. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் ஏழையா ஏயா அப்படின்னா முருகை மூடாகி ஏறி அப்படி கிளம்பி போயிடுவார்.
முருகன் இருக்காரா?
அப்ப எதை எப்படி பாடணுமோ அதை அப்படி பாடினாத்தான் அதுக்கு அழகு அப்படிங்கிறதா சொல்ல வந்தேன். அங்கிட்டு சுத்தி இங்கிட்டு வந்துட்டியா? இவ்வளவு நேரம் நான் உன்னை கவனிக்கிறேன். இருக்கட்டும். ஆக மிக அருமையான பாடல். நந்திக்கொப்பாக மத்தளத்தை சென்று கொண்டிருக்கிறார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் அருமை தம்பி ஆவடியார் கோவில் பி மோகன்தாஸ் அவர்கள் மிருதங்கம் அண்ட் டோலக்.
பேஸ் பேஸ் ஆ அப்படி ஊதாம ஊதாம ஊதா சக்க என்னடா கடுகுழுதம்பரு போட்டு தாளிச்ச மாதிரி போடுறானே, சர்ற புர்ரு சர்ற புர்ருன்னு அப்படின்னு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கான் மோனே. மோனே சூப்பர். இந்த மிருதங்கத்துல மூணு கட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? இது நாலரை, அது ரெண்டரை, இந்த டோலர், இது மூணு எதுக்காக அப்படின்னா, நீ மிருதங்க வாசிக்கிறவங்கள உனக்கு தெரிஞ்சிருக்கேன், இருந்தாலும் அண்ணன் சொல்லட்டும்னு பார்க்குறேன், எனக்கு தெரியுது. நீ நாலரை மிருதங்கம் நாலரை சுத்தியில பாடுறவங்களுக்கு, ரெண்டரை மிருதங்கம் ரெண்டரை சுத்தியில பாடுறவங்களுக்கு, அந்த டோலக்கு எதுக்கு? சுதி சேராம பாடுறவங்களுக்கு ஆட்டா. அதாவது யாரும் எந்த சத்தம் கேட்காம போட்டோம்னா மட்டார் மட்டார் அடிச்சிருக்காங்க. அதை பற்றி அருமையான வாத்தியம். அதோடு அப்ப இது சரி, ஆல் ரவுண்டு பல வாத்தியம் இருப்பா வாரேன்.
இருக்கு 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 ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி புலவாத்தியம் அருமை தம்பி எஸ்பி கோட்டை கண்ணன் அவர்கள் ஆல் ரவுண்ட். ம் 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 நாட்டு கோயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை, பாடத்தான் பாடத்தான் பாடத்தான்.
பாடத்தான் பாடத்தான்.
அப்படி விடாதடா விடாதடா கண்ணா. அப்படியே அந்த பக்கம் டியூப் லைட்ல ஒண்ணு போட. அப்படியே அரிசியா வச்சிருக்காங்க. இறங்கு இறங்குது வர மைக்கு சைஸ் ஆயிடுத்து. அப்படியே அப்படிதான் போடுறா போடுறா. இந்தாக்கு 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 அப்படியே விடாத. பலே பலே பலே. டே கண்ணா, இந்த அந்த வாத்தியத்தை எடுத்து வாட்சி காட்டு எல்லாத்துட்டையும். ஆ பேச்ச குறைண்ணே, பேச்ச குறைங்க, பேச்ச குறைச்சி வேலையை பாருங்க. அப்படியா? பேச ஷார்ப்பை ஏற்று வால்யூம் கூட்டி வை.
வேற என்ன பண்றது, உனக்கு உதவி பண்றேன். ஓஹோ, முழுங்கிறாதரா, இன்னும் கொஞ்சம் குறைச்சி வை. குறைச்சின்னா அவன் செத்துருவேன் சீக்கிரம். அதுக்காக ஓகேவா?
விடுங்க.
ஆ சரி. ஏன்னா இந்த மாதிரி வாத்தி இதுதான் மைக்கு கொஞ்சம் ஏற்றி வைக்கணும். அது ரொம்ப மெலிசான சாமான்,
அந்த வாத்தியம் வாதிக்க போகும்போது
அது சின்ன சாமான் பாருங்களேன், எடுத்து காட்டுறாத வெளியே. வேறு பச்சை பிள்ளை விட்டு அரைமுடி மாதிரி இருக்கும். அதெல்லாம் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மைக் செட்டு போடுறீங்க பாரு, நீங்கள் உட்காந்து இப்படி இப்படி திருகிறது ஈஸியாக இருக்கும். அதை இப்படி அடிக்கிறதுக்குள்ளே அவன் படுற வாடு இருக்கே. தினம் நாலு நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கணும், குடிக்கணும், அப்போ தான் அந்த தம் வரும்.
அண்ணே இந்த வாத்தியம் பெரிய பெரிய கச்சேரி
ஆமாம், சீர்காழியுடைய கச்சேரியில மிருதங்கமும் முகர்சிங்கும் இல்லாத கச்சேரியே கிடையாது.
கச்சேரியே கிடையாது.
ஏன்னா ரொம்ப கறவையான வாத்தியம், ஆனால் கஷ்டம், சின்னதாக இருக்கும்.
ஆமா,
கொஞ்சம் அப்படிங்கிற தட்டுற சிலிப்பாச்சுனாக்கா நாக்கை துண்டா வெட்டி போடும், பிளேடு மாதிரி அது.
நாக்கு துண்டாகி போயிரும். அண்ணே இந்த வாத்தியத்தை நீங்க வாதிக்கணும்னு வந்தீல்ல, அத்தாச்சி இந்த வாத்தியத்தை வாதிக்காதீங்கன்னு சொல்லிருச்சுல, நாக்கு துண்டாயிரும்னு.
ஆ ஆமாம், நான் பழகணும்னு ஆசைப்பட்டேன். ஆமாம், இப்போ இதை கேட்டாங்களா அவங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, அதே மோகன் சொன்னது உண்மைதான். என் பொண்டாட்டி இந்த வாத்தியத்தை நீங்கள் வாசிக்கூடாதுன்ட்டா. ஏன்னா கொஞ்சம் சிலிப்பானாலும் நாக்கு ரெண்டாக போயிரும்ட்டா. ஏன்னா இதை வச்சு தான் முளைச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா வேற மாதிரில தெரியுது எனக்கு. ஐயய்ய, நான் அப்படி ஆள் கிடையாதுங்க அண்ணே. நாக்கு துண்டா போச்சுன்னா பேச்சு சுத்தம் இருக்காது. கோமாளி வந்துட்டேன்னு பாட முடியாதுல்ல. கோமாளி வந்து யார் கூப்பிடுவா நம்மள? அதுக்கு சொன்னேன். நீங்கள் வேற இதெல்லாம் உன் வேலை தானே. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இப்போ சந்தோஷம் தானே உனக்கு? ரைட். ஆக இங்கே பேசாமல் இருக்கணும். உன்னை தயவு செய்து சொல்கிறேன், உனக்கு கோட்டரை கூட வாங்கி தரேன் நான். என்னை மூட் அவுட் பண்ணக்கூடாது. உன்னை தான் அங்கே கொண்டே விட்டுமே. அப்படியே இங்கே வந்து நீ சுற்றி சுற்றி வந்து இம்சை விடக்கூடாது, பேசாமல் இருக்கணும். புரியுதா? பார்த்தா ஒரு நல்ல ஒரு பாலாவை போயிட்டு இருக்க, வந்துட்டு கூட கெடுத்துட்டு இருக்கேன் என்ன? சரி மாமாவா உக்காலே இருக்கேன் நான். சரி மாமாவா மாமாவா நான் உனக்கு மாமாவில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இல்லை என் தங்கச்சி நீ கட்டிருக்க, உங்க உட்காலாம் கட்டிருக்கா? என்ன பழக்கம் அது? சிரிப்பு என்ன படிக்கிற சிரிப்பு, பாதி பல்ல காமிச்சுக்கிட்டு பேச்சு புடியும் பேச்சு. நான் வேற காப்பு கட்டி விட்டேன், இல்லைன்னா உன் கூட கம்பெனி கொடுத்துருவேன். தாளம் லயம் இசைத்துக் கொண்டிருக்கின்றார் லய சக்கரவர்த்தி அறந்தை கே பி எஸ் காசிநாதன் அவர்கள் தாளம் இசைத்து உங்களை மகிழ்விப்பார். வாத்தியாரா வாத்தியார, உனக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா போட்டா நீ ரொம்ப பண்ணுவ. உன் பேரை சொல்லும் போது கூட இப்படி வாசிக்கல, தாளத்துக்கு மட்டும் ஜாகிர் ஹுசேன் மாதிரி வாசிக்கிறான் ஐயா. குண குண குணா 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 குணா.
முரட்டு நோண்டு.
அப்பதானே சங்கத்துல போய் சாமான்லாம் தூக்கிட்டு வரேன்.